வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மகாபலிபுரம் பீச். மகாபலிபுரம் போனாலே இந்த பீச்சுக்கு மட்டும் போயிட்டு அழகாக கடற்கரையை ரசிச்சுட்டு அப்படியே வந்துடுவீங்க. நான் மகாபலிபுரத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, அங்கே பார்க்க வேண்டியது என்ன, அங்கே தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லலான்னு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கடற்கரை. இது வந்து அந்த கடற்கரை கோயில் ஒன்று இருக்கும். அது ஒரு சிவன் கோயில். அது உள்ளே போனீங்கன்னா நிறைய உப்பால் அரிக்கப்பட்டிருக்கும். முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது இந்த அர்ஜுனன் தபசு. இது என்ன பேர் அர்ஜுனன் தபசு அப்படின்னா, அதை பாருங்கள், நேராக பாருங்கள், ஒருத்தர் தவம் பண்ணுற மாதிரி இருக்காரா, அவர் பக்கத்தில் சிவன் இருக்கார். அதனால தான் இது பேர் வந்து அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து பகீரதன் தவம் அப்படின்னு சொல்கிறாங்க. பகீரதன் வந்து தவம் பண்ணி இழைச்சி போயிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு 4 லேயராக இருக்கும். மேலே, நடுவில், கீழே, அது கீழே. அது மேல் லோகம், இடைலோகம், பூலோகம், அப்புறம் பாதாள லோகம். இந்த பாதாள லோகத்தில் பாம்பு இருக்கிறதாகவும் பாம்பு லோகம் இருக்கிறதாகவும் காட்டுற மாதிரி இருக்குது. அதாவது கங்கையை வந்து இந்த பூமிக்கு கொண்டு வர மாதிரி ரெண்டு பாறைக்கு நடுவில் அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எலிகள் கீழே இருக்கிற மாதிரியும் ஒரு பூனை வந்து தவம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. அந்த எலிகள்லாம் வந்து சாப்பிட நினச்ச பூனை அதை எப்படா சாப்பிட்றதுன்னு நினச்சி அது வந்து நான் உங்களுக்கு நல்லது பண்ணுறேன், நான் தவம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எலிகள் கூட வந்ததுங்களாம். இது தவம் பண்ணிவிட்டு அதுங்க கண்ணை மூடும்பொழுது ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டு தான் அதை டெபிக் பண்ணுற மாதிரி கீழே ஒரு சிற்பம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது யானை, யானைலாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குது. இதுதான் அந்த பாம்பு லோகம் கீழே இருக்கக்கூடியது. பகீரதன் வந்து கங்கையை கொண்டு வருவதற்காக இறைவனை நோக்கி தவம் பண்ணதாக சில தகவல்கள் சொல்கிறாங்க. இன்னும் சில அறிஞர்கள் அர்ஜுனன் மகாபாரதத்தில் பாசுபதாஸ்திரம் வாங்குவதற்காக இறைவன் நோக்கி தவம் புரிஞ்சதாகவும், கங்கை போன்ற எல்லாரும் அவங்களுக்கு உதவுனதாகவும், 7 லோகங்களும் அவனை ஆசீர்வதித்ததாகவும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் பகீரதனுடைய கங்கை நீரை கொண்டு வரது தான் இது, 2 பாறைகள் நடுவில் அந்த கங்கை வந்ததாகவும் அப்படி சொல்கிறாங்க. அது எது உண்மைன்றது நமக்கு ஆராய்ச்சியில் தான் தெரியும். இருந்தாலும் இப்படி ஒரு வரலாறு இதில் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு 2 குரங்கு பேன் பார்க்குற மாதிரி ஒரு சிற்பம் அழகாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த சிற்பங்களை செய்கிறதுக்கு இந்த சிற்பங்களை செய்கிறதுக்கு அவங்க ஒரு பாறையை தேர்ந்தெடுத்து அதை வந்து செதுக்குவாங்க. ஏதாவது சின்ன தவறுனா மொத்தமும் பாழாயிருக்கும். இந்த மகாபலிபுரத்தில் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஒரு தாய்ப்பாறையை இது எடுத்திருப்பாங்க. அதில் இதே சிற்பத்தை செய்வதற்காக செஞ்சுருக்காங்க. ரெண்டு பாறை ஒன்றா இருந்து பாதாள லோகம் போகிற மாதிரி அவன் கற்பனையில் சரியாக வராததுனால அது அப்படியே விடப்பட்டிருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு கலைஞனும் இதை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இதை கஷ்டப்பட்டு செதுக்கி செஞ்சுருக்காங்க. இது நல்லாவே வந்திருக்கும். அந்த மாதிரி அந்த குடைவரை கோயிலும் சரி. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ரதம்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு தாய்ப்பாறை தான். அந்த தாய்ப்பாறையில் அவன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த இது செய்யணும். இதுதான் அந்த ஐந்து ரதம்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து அர்ஜுன ரதம், பீம ரதம், நகுல ரதம், பஞ்சபாண்டவ ரதம். அதாவது அது அவங்கவுங்க பேரில் ஒன்று இருக்கும். இந்த பீம ரதம்ன்றது சிவன் கோயில். அர்ஜுன ரதம் அப்படிங்கிறது வந்து முருகர் கோயில். கொற்றவைக்கு ஒரு கோயிலும், விஷ்ணு மற்றும் இன்னொரு சாமிக்கு இங்கே கோயில் அமைச்சிருக்காங்க. இது ஒரே பாறையிலே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அப்படியே அதை தாய்ப்பாறையாக இது பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. அதுதான் அதனுடைய சிறப்பு. அதை நீங்கள் வந்து இந்த பசங்களுக்கு நீங்கள் சொல்லணும். பஞ்சபாண்டவர் ரதம்னு பேர் தான் வச்சுருக்காங்களே தவிர பஞ்சபாண்டவர்களுக்கும் இந்த சிற்பத்துக்கு எதுவும் சம்மந்தமே இல்லை. இது நரசிம்ம பல்லவர் காலத்தில் இது வந்து கட்டிடக்கலைக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்குது. அடுத்தது இந்த ஒரு குடைவரை கோயில், வராகர் குடைவரை கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சிங்கம் வந்து சிங்க தூண்கள்லாம் இருக்கும். இந்த குடைவரை கோயிலுக்கு அதே மாதிரி தான் பாறையை வந்து தாய் பாறையை இது பண்ணிவிட்டு அதுக்குள்ளே குடஞ்சிக்கிட்டே போவாங்க. பாக்ஸ் பாக்ஸாக கல்லை எடுத்துக்கிட்டு உள்ளே போய் அதுக்கப்புறம் செதுக்குவாங்க. இதில் வெளிலேருந்து சிற்பத்தை செஞ்சு உள்ளே வைக்க மாட்டாங்க. உள்ளே சிவன் இருக்கும். அப்புறம் வந்து இந்த குடைவரை கோயில் வந்து மண்டகப்பட்டு, அப்புறம் எண்ணாயிரம் இந்த மாதிரியான தளவானூர் குடைவரை கோயிலுக்கு கொஞ்சம் அட்வான்ஸாக செஞ்சுருக்காரு நரசிம்மன். இந்த பாறையை, தாய் பாறையை ஒரு பாறையை செலக்ட் பண்ணி அதை பாக்ஸு பாக்ஸாக கட் பண்ணணும். உள்ளே போய் குடஞ்சி அதை செய்யணும். சாதாரணமாக அதை மனசுக்குள்ளே கனெக்ட் பண்ணி நம்ம செய்கிறது ரொம்ப கஷ்டம். அதை இங்கே செஞ்சுருக்கிறாங்க. இந்த குடைவரை கோயிலில் ஒரு சிற்பம் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரக்கன், அவன் வந்து ஆண் சக்தியால் நான் அழியக்கூடாதுன்னு பிரம்மா கிட்ட சிவன்கிட்ட வரம் வாங்கிடுறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவனுடைய அட்டூழியம் அதிகமாகுது. அப்போது வந்து பெண் சக்தியால் அவனை அழிக்கணும்னு சொல்லிட்டு மகேஸ்வரன் வந்து மகேஸ்வரியாகவும், விஷ்ணு வந்து வைஷ்ணவியாகவும், வராகர் வந்து வராகியாகவும், முருகர் சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி பல பெண் தெய்வ வடிவமும் மாறி எல்லாம் ஒன்றாகி அந்த அரக்கனை போரிட்டு ஜெயிக்கிறாங்க. அப்போ வந்து நான் நிறைய தேவர்கள் எல்லாரும் வந்து இந்த சண்டையில் பங்கேற்கிறாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த அவனும் அவனை ஜெயிக்க முடியல. அந்த சிற்பத்தை அது உள்ளே வடிச்சிருக்கிறாங்களாம். அதுவும் நல்லாயிருக்கு.
என்னன்னு தெரியாம பேசாதடி.
இந்த கோயிலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கல்லால் கட்டியிருக்கிற ஒரு கலை, கட்டிடக்கலையை கட்டி பழக்கப்படுத்தியிருக்கிறான். அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு பின்புறம் வராகர் கோயில் ஒன்று இருக்கும். அது இன்றளவும் பூஜை செய்யப்படுகிறது. அதுவும் ஒரு குடைவரை கோயில் தான். இப்படி நரசிம்ம பல்லவ வர்மன் அவருடைய கட்டிடக்கலைக்கு அரும் பாடுபட்டு ஒரு நல்ல ஒரு இதை செய்தது இந்த மகாபலிபுரம் தான். அதனால் இங்கே வந்து பாருங்கள்.